அனைத்து ஆன்மீக உறவுகளுக்கும் வணக்கம். அதாவது பிரதோஷத்தோட மகிமையை பற்றி பார்ப்போம். பிரதோஷங்கிறது வந்து அதாவது ஒரு பகலின் முடிவுன்னு சொல்லி அர்த்தம், இரவின் ஆரம்ப காலம்னு சொல்லிட்டு சொல்லலாம். இது இந்த தோஷமுள்ள, அதாவது கடுமையான தோஷமுள்ள சமயம் என்றும் பொருள் கொள்ளலாம். இது வந்து ராட்சசர்கள் நடமாடும் அந்த நேரத்தில் உண்ணவோ உறங்கவோ கூடாது அப்படின்னு சொல்லுவாங்க. அச்சமயத்தில் சிவ பூஜை செய்ய வேண்டும். தினமும் வந்து சந்தியா காலத்திற்கு நித்திய பிரதோஷம் என்றும், சுக்லபட்ச திரியோதசி மாலை பட்ச பிரதோஷம் என்றும், கிருஷ்ணபட்ச திரியோதசி மாலை மாச பிரதோஷம் என்றும், சிவபெருமான் விஷமுண்ட நாள் சனிக்கிழமை என்பதால் சனிக்கிழமைகளில் வரும் திரையோதசி மாலை மகா பிரதோஷம் என்றும் அழைக்கப்படுகிறது. அன்று சிவபெருமானை நம்ம கும்பிட்டோன்னு சொன்னோன்னா அஞ்சு வருட பலன் உண்டாகுமா. அதாவது சனிக்கிழமை வர்ற பிரதோஷத்தில் போய் நம்ம சிவனையும் நந்தியும் வழிபட்டு வந்தோன்னா நமக்கு வந்து அஞ்சு வருடம் நம்ம போய் அந்த பிரதோஷத்தில் கலந்துக்கிட்ட ஒரு பலன் கிடைக்கும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. பிரதோஷ காலம் அப்படிங்கிறது மாலை நாலரை மணியில முதல் மாலை ஆறு மணி வரைக்கும் உள்ள நேரம் பரமேஸ்வரனை துதிப்பதற்கு தகுந்த காலம்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. பிரதோஷ தினத்தன்னைக்கு மூலஸ்தானத்தில் எழுந்தருளியிருக்கும் சிவலிங்கத்தை மூன்று முறை வலம் வர வேண்டும். வழக்கத்துக்கு மாறாக சோமசூத்திர பிரதர்சனம் செய்ய வேண்டும். அதாவது முதலில் சிவலிங்கத்தையும் நந்தி தேவதையும் வணங்கிவிட்டு அப்பிரதட்சணமாக சண்டிகேஸ்வரர் சன்னதி வரை சென்று அவரை வணங்கிட்டு அப்படியே பிரதோஷணமாக திரும்பி வந்து முன்போலவே சிவலிங்க மூர்த்தியையும் நந்தி தேவரையும் தரிசித்து பிரசனமாக வழக்கம்போல் ஆலயத்தை வலம் வரும்போது சுவாமி அபிஷேகம் விழும் நிர்மாலய தொட்டியை கடக்காமல் அப்படியே அந்த வழியே திரும்பி பிரதோஷணமாக வந்து நந்தி தேவரிடம் நின்றபடியே அவரது இரு கொம்புகளுக்கும் நடுவே சிவலிங்கத்தை கண்டு தரிசிக்க வேண்டும். இப்படி மூன்று முறை செஞ்சோன்னா பிரதோஷ தினத்தன்று விரதம் அனுஷ்டித்து சிவனை தரிசித்தால் சகல சௌகரியங்களும் உண்டாகும்.